அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ நம்ம நம்ம வாழ்நாளில் நம்ம செய்கிற நல்லது கெட்டதுக்கான பிரதிபலன் வந்து நமக்கு தானே ஐயா கிடைக்கணும். நம்ம பெற்ற பசங்களுக்கு ஏன் ஐயா பாவம் சேரணும்? அது
நீ எதுலேருந்து வந்த?
நான் அப்பாவோட
அதுலேருந்து வர வந்ததெல்லாம் உனக்கு தான் சொந்தம். இப்போ உங்கள் அப்பா சொத்து வச்சுருந்தாருன்னா யாருக்கு சொந்தம்?
எனக்கு தான் ஐயா.
உனக்கு தான் சொந்தம். அப்போ அவர் பாவம் சேர்த்து வச்சுக்கிற பாவமும் உனக்கு தான் சொந்தம். பக்கத்து வீட்டுக்காரர் எடுத்து பண்ண உங்கள் அப்பா சொத்தெல்லாம் நீ தான் எடுத்துக்கணும். அது மாதிரி நீ பண்ணுறதெல்லாம் உன் பிள்ளைங்களுக்கு தான் வரும்.
ஆமாம்.
இது வந்து தொடர்பு இல்லாத போது தான் வராது.
ஆ.
தொடர்பு வர்றதுக்கு முன்னே எல்லாருக்குமே வரும். அதனால் அது ஏன் வருதுன்னு கேள்வியே கிடையாது. அதனால தான் சொல்கிறது, அபிமன்யு வயிற்றில் இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்திரை கிட்ட சொல்கிறாங்க, மகாபாரதத்தில் துரோணர் பீஷ்மர்னுடைய இது யூகத்தை உடைக்கிற ஆற்றல் வந்து அர்ஜுனனுக்கு தான் உண்டு, வேறு யாரும் உடைக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ அது எப்படி உடைப்பாங்கன்னு கேள்வி கேட்கும்போது சுபத்திரைக்கு சொல்லின்னு வர்றாரு. சுபத்திரை தூங்கிட்ட உடனே அபிமன்யு கேட்டுன்னுக்கிறான் வயிற்றுலேருந்து. பிறந்த உடனே அந்த அபிமன்யு கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி உள்ளே போயிட்டான், வெளியே வர தெரியாத மாட்டின்னு செத்து போகிறான். அது மாதிரி கர்ப்பத்திலேயே அந்த குழந்தைங்களுக்கு அந்த உணர்வு வந்துடும். அப்போது கர்ப்பத்திலேயே உணர்வு வந்தது, மற்றவன் சொன்னதே கேட்கும்போது அந்த விந்துலேருந்து வந்ததுக்கு அந்த பாவ புண்ணியம் வராதா? அப்படி வராதான். ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய விந்துலேருந்து பிறந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி அவன் என்னென்ன செய்தானோ அத்தனையும் இவனுக்கு சொந்தம். இவன் பிறந்து இவன் வளர்ந்த பிறகு இவன் செய்கிற பாவ புண்ணியம் இவனுக்கு சொந்தம், தாய் தகப்பன் வந்து வராது. சொல்லு.
அந்த பாவத்தெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரே வழி நம்ம இந்த
ஒரே வழி இதில் மட்டும்தான் தீர்க்க முடியும்.
சரிங்க.
எந்த உலகத்தில் பாவம் பண்ணியோ அந்த உலகத்திலே புண்ணியத்தை பண்ணணும். பண்ணினா தான் சமமாக ஆகும் அது. நீ அதை விட்டுட்டு அவங்க பாவம் பண்ணிட்டான், அதை முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்னா அது இருந்துக்குன்னு தான் நெருப்பு இருந்துக்கு இருக்கும்.
சரி.
சொல்லு. அதனால் செய்தது நன்மை. நம்மளால் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன், ஒரு ஐநூறுரூபா உலகத்துக்காக செய்துடுறேன், ஒரு ஐநூறுரூவா என் குடும்பத்துக்காக செய்துக்கிறேன். அப்போ நான் இங்கே எங்கே பாவத்தை பண்ணணும் அங்கேயே நான் புண்ணியத்தை பண்ணிடுறேன். அப்போ எனக்கு ச நான் சமமாக ஆயிடுறேன். அந்த மாதிரியான மனோபாவத்தை ஏற்படுத்திக்கணும்.
அதுதான் ஆன்மீக வழி. ஆன்மீகம்ன்றதே என்ன? அடுத்தவனு கொடுத்து வாழறது ஆன்மீகம். அடுத்தவங்ககிட்ட இருந்து எடுத்து வாழறது அது மிருக வாழ்வு. மனிதன்றவனை கொடுத்து வாழறவன் தான் மனிதன், எடுத்து வாழறது மிருகம். மிருகம் மாதிரி வாழக்கூடாது. இவ்வளோ நாள் எப்படி ஒன்றா வாழ்ந்துடலாம், இனிமேல் நமக்கு இந்த பக்குவம்லாம் தெரிஞ்ச பிறகு மனிதனாக வாழ பழகுங்க. பார்க்கறதுக்கு எல்லாரும் மனித மாதிரி இருப்பான், ஆனால் குணங்கள் மனித மாதிரி இருக்காது, மிருகம் மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறது, மனித மாதிரி இருக்கிறது பெருசு இல்லை, மனித மாதிரி பழகுங்க அப்படின்றது. அதனால் மனிதனாக மாறும்போது மனோபாவம் பக்குவம் படும். பக்குவப்படும் போது எல்லாம் ஒன்று தான் அப்படின்ற நினைப்பு உண்டாகும்.
சரிங்க ஐயா.
சொல்லுங்க.
ஒரு சில பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆம், ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட பிறப்பும் வந்து வெவ்வேறு காரணத்துக்காக பிறந்திருக்கிறாங்க. மற்றவனை பார்த்து நீ கஷ்டப்பட்டு வாழாத, மற்றவனை பார்த்து பொறாமப்படாத, அவன் வேற காரணத்துக்காக பிறந்திருக்கான், நீ வேற காரணத்துக்காக படைக்கப்பட்டிருக்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம எந்த காரணத்துக்கு எந்த நோக்கத்துக்காக பிறந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்க முடியுமா ஐயா?
எல்லா யாரையும் தெரிஞ்சிக்கவே முடியாதுப்பா. தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுன்னா உலகம் இந்நேரம் இருந்திருக்காது. ஏன்னா ஆதியில் வந்து போன பிறப்பினுடைய நோக்கமே இந்த பிறப்பில் உனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா உலகம் இந்நேரம் இருந்திருக்காது. ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி கொன்னுட்டு இருப்பான் எப்போவோ. இது இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பிறப்பில் நீ என்ன செய்துன்னுக்கிறேன்னு தெரியும். இந்த உடல் விழுந்த உடனே அது மறந்து போயிடும். அது மறந்தால்தான் உலகம் இருக்கும். ம மறக்காத ஞாபகம் இருந்ததுன்னா உலகமே இருக்காது. அதனால் யாருமே எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ரகசியம், தெய்வ ரகசியம்னு பேர் அது. அதை தெரிஞ்சுக்கிற நாள் வரும். எப்போ வரும்? அதை தான் அவ்வைக்கிட்ட கேட்குறாங்க, அம்மா நான் முப்பிறவினுடைய நிலையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி, முப்பிறவினுடைய நிலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீ வந்து ஞானி ஆயிட்ட, முப்பிறவியில் போன பிறவியில் வந்து நீ பணக்காரனாக இருந்த, இப்போ ஞானத்தை விட்டுட்டு திருப்பி பணக்காரனாக போவியா? போக மாட்டேன். அப்புறம் எதுக்கு பாது அப்படின்னு. அது மாதிரி நம்ம முப்பு போன பிறப்பில் என்னவா இருந்தோம், இப்போ எதுக்காக வந்துக்கிறோம், என்ன செய்துக்கிறியோ அதுக்காக வந்துக்கிற நீன்னு அர்த்தம். இப்போ நீ என்ன செய்துன்னுக்கிற, நீ அதுக்காக தான் வந்த. அது தே இல்லைன்னு சொன்னால் நீ இந்த செயலை நீ செய்ய மாட்ட. அதனால் எல்லா மனிதர்களும் எதுக்காக வந்தான்? பூமியில் ஜனனம் பண்ணுனா மரணம் அடைவான். ஜனனமும் மரணமும் இயற்கை. இந்த ஜனன மரணத்துக்குள்ளே இறைவன்ற ஒன்றை ஒருத்தனை பிடிக்கணும். அதுக்காக மனித அனுபவமும் மனிதன் வந்து அடுத்தவனுக்கு நன்மையை சொல்கிறதுக்கும் அந்த அனுபவத்தை எடுத்து அடுத்தவனுக்கு விளக்கிட்டையும் மறையிறதுக்கு தான் மனிதனும். மற்ற ஜீவராசி பேசாது, மற்ற ஜீவராசி ஒருத்தரை ஒருத்தர் நடத்தாது. உலகம் உற்பத்தி கடவுளுக்கு அடுத்தபடி மனிதனுடைய வாழ்வு. மனிதன் எதுக்காகன்னா கடவுளை பற்றி பேசணும், அதுக்காக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். ஆனால் இவன் கடவுளை பற்றி பேசாத இவனை பற்றி பேசிக்கிறான், தன்னை பற்றி பேசிக்கிறான், தான் குடும்பத்தை பற்றி பேசிக்கிறான், உலகத்தை பற்றி பேசிக்கிறான். அதெல்லாம் முக்கியம், கடவுளை பற்றி பேசணும். ஆனால் அந்த கடவுளை பற்றி பேசுறது உண்மையான பேச்சாக இருக்கணும், பொய்யான கடவுள் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக வந்தது தான் மனித உடல்.
சரிங்க ஐயா.
சொல்லு.
ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும், அது கேட்கலாமா வேணாமான்னு தெரியல.
ம்
ம். ஐயா, இப்போ வந்து இந்த ஆன்மீகத்தில் வந்து ஞான நிலை அடைஞ்சவங்க கடவுளோட நிலை ஒன்று அப்படின்னா ஒரே ஞான நிலைன்னா, ஆனால் ஒவ்வொருத்தரோட கருத்துக்களும் மாறுபட்டு இருக்கு ஐயா. ஒரு சிலர்.
ஆமாம், நீ எந்த நோக்கத்தோடு பார்த்தியோ கடவுளை அந்த நோக்கம். ஒருத்தன் குழந்தையா பார்த்தான் கடவுளைன்னா அது குழந்தையாவே காட்சி கொடுக்கும். ஒருத்தன் முதியவராக பார்த்தான்னா ஒருத்தனுக்கு முதியவராகவே காட்சி கொடுக்கும். எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான். கடவுள் அப்படி தான்.
சரி.
எந்த ஞானி எதுவாக நினைச்சாரோ கடவுள் அதுவாகவே காட்சி கொடுப்பார். அதனால் அது அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல, ஒருத்தன் கண்ணன் வரும், ஒருத்தன் முருகன் வரும், ஒருத்தர் சிவன் வரும், ஒருத்தர் அம்பாளுன்னு வரும். ஆனால் எல்லா பொருளும் ஒரு பொருள் தான். அது இவனுடைய நினைப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீ உன் வீட்டில் நாலு குழந்தை பிறந்து நாலு குழந்தைக்கு ஒரே பேர் வைப்பியா? வேறு வேறு பேர் வச்சுப்பில்ல? அது மாதிரி தான் கடவுள் கொடுப்போம். அது மாதிரி ஆகிப்போச்சு.
சரி, ரொம்ப நன்றி ஐயா.
சொல்லு.
சாதி பேதம் தன்னை குறித்து தயங்கி மயங்கி தளராதே. எப்பா சாதி பேதம் தனித்தனியாக பார்க்காதப்பா. எதுக்காக சொல்றான்னா, சாதியாவது அறிவர். யாருப்பா அறிவர்? சாதின்னு யார் சொல்றா? சர்வ உடலும் ஒன்றாச்சே. சாதியாவர் எண்ணில் தன்னை அறிந்து சிவமான சாதியே பெரிய சாதி. எப்பா நான் சாதிக்கு பிறந்தவன் யாரு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தனக்குள்ள சிவன் இருக்கிறான், தன்னை சிவன் வழி நடத்துறான்னு யார் உணர்ந்தானோ அவன் தான் ஊர்லேயே பெரிய சாதி. மற்றவன் எல்லாம் தாழ்ந்த சாதி. இருக்கிறதுல ரெண்டே சாதி தான், ஒன்று உயர்ந்த சாதி, ஒன்று தாழ்ந்த சாதி. இங்கே யார் சொல்றாரு? ஊர்ல சாதி பேதம் பார்க்குறவன் கடையனும் கடையன்றாரு. அப்ப யாருப்பா பெரிய ஜாதி, யாரு உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொன்னா, தான் யாரும் உணர்ந்தவன், தன் தான் யாரும் உணர்ந்தவன் யாரோ, தனக்குள்ள இருப்பது எந்த பொருள்னு உணர்ந்தவன் யாரோ அவன்தான் இந்த உலகத்துல உயர்ந்த ஜாதி. மற்றவன் எல்லாரும் தாழ்ந்த ஜாதின்னு சொல்றாரு. அப்ப சாதி மதம் பா பார்க்க பார்க்கலாமா? ஐயாவும் சாதி மதம் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிறார். ஏன்னா எனக்குள்ள எந்த பொருள் காப்பாத்தினுக்குதோ எல்லா உயிருக்குள்ளும் அந்த பொருள் தான் இருக்குது. நான் உணர்ந்த மாதிரி அவங்க உணராமல் இருக்கலாம். ஆனால் உணராமல் போனால் அங்கே இல்லைன்ற பொருள் அல்ல. எனக்கு ஒரு நாள் வந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நாள் வரும். நான் உணர்ந்த மாதிரி அவங்களும் ஒரு நாள் உணர்வாங்க. அப்போ பிறவியால சாதி கிடைக்கிறது இல்ல, அவங்களோட செயலால தான் சாதின்றது உருவாகுது. இது யார் சொல்றது? கர்ணனுக்கு போர் த போர் நடக்கும்போது கிருஷ்ணன் சொல்றான், நான் தாழ்ந்த பிறவியில பிறந்ததுனால என்னோட வீரம் மானம் எல்லாம் அடமானம் வைக்கிறேன்டா. நான் காலம் ஃபுல்லா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நான் வாழ்ந்துட்டேன்.
நான் எவ்வளவோ கொடுத்தேன், அப்போ கூட என்னை எவனும் மதிக்கலை. நான் எதுக்கு சண்டை போட்டேன் நின்னா என் முன்னாடி நிற்கிறதுக்கு ஒருத்தன் கூட இல்லை, அவ்வளோ பெரிய வில்லான, ஆனாலும் என்னை எவனும் மதிக்கலை. எந்த காரணத்தை சொல்லி நான் கீழ் ஜாதியில பிறந்துட்டேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்னோட தவம் தானம் என்னோட பெருமை எல்லாத்தையும் உதாசனம் படிச்சுட்டேன் இந்த உலகம். அதுக்காக தான் இவன் கெட்டவனாலும் அவன் கூட போய் நின்னான். ஏன்னா கெட்டவன் தான் எனக்கு ஒரு வழி இடத்த கொடுத்தான், மற்றவன் எல்லாம் ஜாதி பேரை சொல்லி என்னை மட்டம் தட்டினான். ஆனால் துரியோதனன் கெட்டவனாக இருந்தாலும் எனக்குள்ள இருக்கிற அந்த திறமையை கண்டுபிடிச்சி அவனுக்கு ஆயிரம் இருக்கும் உள்நோக்கம், ஆனால் எனக்கு ஒரு விடிவு காலம் கொடுத்தான் இல்லையா, என்னையும் ஒரு அரசனாக்கினான் இல்லையா, அந்த மரியாதைக்காக தான் நான் என் உயிரையும் கொடுக்க துணிஞ்சேன் அப்படின்னு யார் சொல்றான்? கிருஷ்ணங்கிட்ட கர்ணன் வாக்குவாதம் பண்றான். அப்ப கிருஷ்ணன் சொல்றான், நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, யாரா இருந்தாலும் கோவம் வரும், யாரா இருந்தாலும் கோவம் வரும்ல, எந்த திறமையும் இல்லாதவனை தட்டி வச்சா அவன் என்ன பண்ணுவான், நமக்கு தான் ஒண்ணுமே இல்லையே போயினே இருப்பான். ஆனா சகல திறமையும் இருக்கக்கூடிய ஒருத்தனை அடக்கி ஆண்டா அவன் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பொங்கி எழுவான். ஏன்னா அந்த சக்தியை யாராலும் அடக்கக்கூடிய வலிமை கிடையாது. அவன் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பொங்கி, அப்போ அவனோட கேள்விகள் எல்லாம் நியாயம். ஆனா அவன் எப்படி அதை பயன்படுத்திக்கணுன்றதான் கிருஷ்ணன் எடுத்து சொல்றான். நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஆனா நீ யாருக்காக பண்ணிருக்கணும்? உன் சுயநலத்துக்காக நீ போயிட்டப்பா. நீ உண்மையிலே வீரன், உண்மையிலே தானம் தவம் செஞ்சவனா தான் நீ என்ன பண்ணிருக்கணும்? உன்ன மாதிரி எவ்வளோ பேர் பாடுபடுறான், எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்கான், அவனுக்கும் சேர்த்து நீ பாடுபட்டு நின்று இருந்தனா நீ போராடினதுக்கு ஒரு வலிமை இருக்குதுடா. அந்த போராட்டம் உன்னை ஒரு நாள் காப்பாற்றிருக்கும். உன் சுயநலத்துக்காக பொது நலத்தை நீ மறந்துட்ட, அதனால தானே நீ சாக போறேன்னு யார் சொல்றா? கிருஷ்ணன் உணர்த்துறான். ஊர்ல உன்ன மாதிரியே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறானே, அவனை போய் நீ காப்பாத்திருக்கலாம்ல. அவனை போய் காப்பாத்தி இருந்தனா நீ செஞ்ச தானம் தவம் எல்லாத்தோட அருமையும் பெருமையும் உனக்கு கிடைச்சிருக்குமே. நீ உன்னோட சுயநலத்துக்காக எதிர்த்த, அதனால மரணம்ன்றது உனக்கு நிச்சயம்டா. எந்த தர்மம் உன்னை காப்பாற்றவே போறதில்லைன்னு கிருஷ்ணன் அவன் அறிவு கண்ணை திறக்கிறான். அதனால சாதி பேதம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தோடு நிறுத்திக்கணும். ஏன்னா அம்மாவை பார்த்து பொண்ணை எடுக்கணும்னுவாங்க, தாயை போல புள்ள நூலை போல சேலை பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான். ஏன் அதெல்லாம் சொன்னாங்க? உயர்வு தாழ்வு பேசுறதுக்காக அதை சொல்லலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குலப்பெருமைன்னு ஒன்று இருக்கும். அதை அவங்க காப்பாற்றி கரை கண்டிப்பாக சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் என்னோட முன்னோர்கள் இப்படிலாம் வாழ்ந்தாங்க, அந்த அடையாளமாக அதெல்லாம் நான் கொண்டு வரேன்னு அவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் அந்த பாரம்பரியத்தை அவங்க கொண்டு வந்துக்கினே இருப்பாங்க.
இந்த பாரம்பரியத்தை யாராவது விட்டுட்டாங்கன்னு சொன்னா அந்த குலத்துலேருந்து நீ பொண்ணை எடுக்காத. அவன் ஏழையா இருக்கலாம், அவனோட பாரம்பரியத்தை அவன் காப்பாத்திட்டான்னு சொன்னா அந்த காப்பாத்துற அம்மா அப்பாவை பாரு, அவன் காப்பாத்துறாங்கன்னா அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக தான் இருக்கும். அந்த குடும்பத்துலேருந்து நீ பொண்ணையோ புள்ளையோ எடு. இதுக்காக தான் சொல்லி வச்சாங்க. சாதி பேதம் பார்க்கறதுக்காக அவங்க சொல்லி வைக்கல. யாரு தன்னோட முன்னோரோட பெருமையை நினைச்சு பார்க்குறாங்களோ, யாரு தன்னோட முன்னோட பாரம்பரியத்தை நினைச்சு கொண்டு வராங்களோ அந்த குடும்பத்திலேருந்து பொண்ணையும் புள்ளையும் எடுத்தா அவங்க கண்டிப்பாக நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அதுக்காக நீ அதை பாரு, ஊரில் வம்பு வளர்க்கறதுக்காக பார்த்துன்னு இருக்காத. இதுக்காக தான் பெரியவங்க சொல்லி வச்சாங்க. ஆனால் நம்ம தான் எப்பவுமே முட்டாளாச்சா, எப்பவுமே கத்தி தூக்கத்துக்கு தான் சாதி எடுப்போம், நான் தாண்டா பெரிய ஆள் அப்படின்னு. ஆனால் சாதி பேதம் எல்லாம் எதுக்காகன்னா, ஒரு உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடாது. ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு யாருக்கும் தெரியாது. யாரும் டை கட்டிங்கிற மாதிரியோ இப்போ மாதிரி வச்சுக்கிற மாதிரி யாரும் இல்லை. அப்போது அவங்களோட வாழ்க்கை முறையை பாருங்க. அந்த வாழ்க்கை முறை முன்னோர்களுடைய இருந்தால் கண்டிப்பாக அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அதுக்காக தான் பார்க்க சொன்னாங்க. ஆனால் நாம் அதை விட்டுப்புட்டு எல்லா இடத்துலையும் சாதி பேதம் பார்த்துட்டு எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்க்காதனால அவங்க குடும்பமும் கெட்டு நம்ம குடும்பமும் கெடுது. எத்தனை சவரம் சாமி போகிறீங்க? இப்போ விற்கிற விலைக்கு சவரம் வேற எங்கே போகிறது? சரிக்கு புடவை கூட எடுத்து கொடுக்க முடியாது. அது போகிற போக பார்த்தா அவ்வளோ தூரம் வந்துச்சு. அப்போது இங்கே எல்லாரும் வியாபாரம் மாதிரி தான் கல்யாணம் காட்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வரக்கூடிய பிள்ளைங்க ஒரு நல்ல குடும்பத்தில் அவங்க அம்மா அப்பா, அவங்க தாத்தா, அவங்க பாட்டி, அவங்க முன்னோர்களை செஞ்சதெல்லாம் காப்பாற்றி வந்தாங்கன்னா, நம்ம குடும்பத்திலே முன்னோர்கள் இருந்தாங்க, அதை நாம காப்பாற்றிங்கிறோம். அந்த காப்பாற்றுறோம். எனக்கு இப்போ வீட்லேருந்து ஒரு பொண்ணு வந்தால் நான் சொல்கிறதையும் அந்த பொண்ணு காப்பாற்றும். சோறே ஆக்க தெரியாத பொண்ணு கூட வீட்டில் வச்சுக்கின்னு எங்கள் அம்மா அப்பா அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு சொன்னால் அதை காப்பாற்றுமா? சோறே வைக்க தெரியல, சுடு தண்ணி கூட வைக்க தெரியாமல் கூட இருக்கலாம். அப்போது நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட குலப்பெருமை அன்னியோடு முடிஞ்சிடும். எதை எப்போ காசு பணம் மட்டுமே குறிக்கோளாக இருந்தால் நம்மளுடைய பாரம்பரியம் அந்த தலைமுறையோட முடிஞ்சிடும். இந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.